வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது Ramila organic garden. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி செடி என்னான்னு தெரில, ரொம்ப தோண்டு போச்சு. இருவாச்சி மல்லி இது. இது எதனால் இப்படி ஆகுதுன்னு தெரில. ஏற்கனவே ஒரு நம்ம மதுரை மல்லி செடி இப்படி தான் ஆயிடுச்சு. சரி, அதை நான் கேர்லெஸ்ஸாக விட்டதால் எனக்கு செடியே இப்போ இல்லாமல் ஆயிடுச்சு. சரி, இந்த செடியில் நம்ம என்ன தான் இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். இதை நம்ம எடுத்துட்டு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அதில் இலை வேற ஒரு மாதிரியாக மஞ்சள் கலராக ஆயிடுச்சு. இதை நம்ம ரீபாண்ட் பண்ணிவிட்டு அடியில் என்ன இருக்குன்னு நம்ம இதை கண்டுபிடிப்போம். இது ரொம்ப நாளாக ஆன மல்லிலாம் இல்லைங்க. ஒரு வருஷம், போன வருஷம் நல்லா காய்ச்சிது மல்லி, சூப்பராக நம்மளுக்கு அறுவடை கொடுத்தது. ஆனால் இந்த வருஷம் நம்ம ரீபாண்ட் எதுவும் பண்ணலை. வேர் அழுகல் நோய் வந்திருக்கா என்னன்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக புட்டு மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள் வேர் எல்லாம் எவ்வளோ அழகாக க்ரீனாக இருக்குது பாருங்கள். செம க்ரீனாக இருக்குது. வந்தாங்க எங்கள் வீட்டு குண்டு பையன் வேர் இருடா, நல்லா க்ரீனாக இருக்குது வேர் எல்லாம். ஈரப்பதமும் ரொம்ப இல்லை, நல்லா புட்டு மண் மாதிரி இருக்குது. கரெக்டான ஈரப்பதத்தில் தான் இருக்குது. நம்ம இதை உடச்சி பார்த்துருவோம், உள்ளே எதுனா வண்டி எதுனா இருக்கா அப்படின்னு. மண் பாருங்கள் எவ்வளோ போல போலன்னு வருது பாருங்கள். இப்படி தாங்க இருக்கணும் நம்ம செடிங்களுக்கெல்லாம் மண். இப்போ நம்ம எடுத்துகிட்டு அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு இப்போ புதுசாக நம்மளுக்கு இதுக்கு உரங்கள்லாம் கொடுக்கலாம். அதுக்கு நம்ம என்னென்ன உரம் எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாட்டு தொழு உரம், இது போன் மீல் பவுடர், இது வந்து ஆர்கானிக் பாபா அண்ணா கிட்ட வாங்கினது. இது பார்த்திங்கன்னா மண்புழு உரம், இதுவும் ஆர்கானிக் பாபா அண்ணா கிட்ட வாங்கினதுங்க. எல்லா உரமும் கலந்தது. இது சூப்பர் ரிசல்ட்டுங்க. வேணுன்றவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இந்த நம்பர் நான் தரேன், வாங்கிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, இது வந்து சாம்பல். இவ்வளவோ நம்ம வச்சுன்னு இருக்கோம். ரீபண்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இருங்க, இப்படி போடுங்க. இங்கே பாருங்கள், மண்புழு தெரியுதுங்களா? வேரில் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது மண்புழு பாருங்கள். இதை நம்ம ஒரு ஓரமாக வைப்போம். வேரில் தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சல்லி வேர் நிறைய விட்டுருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மண்புழு நிறைய இருக்குது. மண்புழு வந்து அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு டேஞ்சர் தான்.
கொட்டுது பாருங்கள் மண்புழு. எதனா உள்ள மண்புழு இருக்கான்னு பார்க்கணும். செடியில் எந்த பிரச்சனையுமே இல்லை, மண்புழு மட்டும்தான் இதில் இருந்திருக்கு. ஸோ இதை நம்ம புது உரங்கள் கொடுத்து நம்ம இதை சரி பண்ணிடலாம். இப்போ இந்த காஞ்ச கட்டிங்கெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கிளையை எடுக்கணும், ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சு. இருங்க இருங்க இருங்க. இல்லை இது இல்லை இல்லை இப்படி ஒடிக்க முடியுமா பாரு, அடியிலேருந்து ஒடிச்சிடலாம். எப்படிம்மா அது வந்தது? சரி, நம்ம இது பண்ணியாச்சு. இப்போ நம்மக்கிட்ட பழைய மண் இருக்குது, அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு தொட்டி மண்ணை நம்ம எடுத்துப்போம். ஏன்னா இந்த மண்ணை நம்ம எடுத்து வச்சுடுவோம், இன்னொரு தொட்டி மண்ணை நம்ம எடுத்துப்போம். இந்த மண்ணை ஓரமாக சேர்த்து வச்சுடுவோம். தொட்டி மண்ணை கவுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே இலையெல்லாம் புதுசாக தான் இருக்குது. அதில் இது புது மண் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மண்புழு நிறைய இருக்குங்க, எக்கச்சக்க மண்புழு இருக்குது இதில். என்ன இது, ஏதோ ஒரு செடி வளர்ந்துருக்கு பாருங்க, பாருங்க மண்புழு பாருங்க. இது அதிகமாக இருந்தாலும் செடிக்கு நல்லதில்லை. அந்த செடியோட வேரில் போய் சுற்றிக்கிச்சுன்னா மொத்தமாக செடி போகும். ஏன்னா எனக்கு நிறைய அந்த மாதிரி நடந்துருக்குது, செடி நிறைய எல்லாம் செத்து போயிருக்கு. இந்த மாதிரி எடுத்து பார்க்குறப்போ வேரில் ஃபுல்லாக மண்புழு தான் சுற்றின்னு இருக்கும்.
நிறைய மண்புழு இருக்கக்கூடாது, ஒரு அளவு தான் மண்புழு இருக்கணும். ஓ, பூரா இருக்குது பார்த்தீங்களா? போயிட்டான். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குது பாருங்கள். இன்னும் அடியிலலாம் இருக்கும் இது. சரி, இந்த மண்புழை நம்ம ஓரமாக வச்சுட்டு இப்போ இதில் நம்ம கொஞ்சம் உயிர் உரங்கள்லாம் கலக்கலாம். இது என்ன இது கிழங்கு? ஓ, சேப்பங்கிழங்கு பாருங்க. நம்மளுக்கு சேப்பங்கிழங்கு கிடச்சிருக்குது. நான் எப்போ வச்சேன்னு எனக்கே தெரியல. அந்த தொட்டி தான் தூக்கி கவுத்துட்டோம். சரி, நம்ம ஓரமாக எடுத்து வைப்போம். இன்னொரு தொட்டியில் நம்ம வச்சுடுவோம். இங்கே பாருங்கள் மண்புழுவை. சரி, இப்போ இதில் நம்ம கொஞ்சம் உயிர் உரங்கள் இதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம். கொஞ்சம் உயிர் உரங்கள் இல்லை, நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் கொடுத்துருவோம். மாட்டு தொழு உரம் பார்த்திங்கன்னா, மாட்டு தொழு உரம் ஒரு 2 பிடி. ஏன்னா நம்ம எடுத்து வச்சது எல்லாமே நம்மளது உரங்கள் தான். அடுத்தது போன் மீல் பவுடர். அடுத்தது பார்த்திங்கன்னா மண்புழு உரம். கொஞ்சம் மண்புழு உரம். அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு. இது வந்து வெயில் காலம், நம்ம அவ்வளோ கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம சாம்பலும் கொடுக்க போகிறோம் இல்லையா, அதனால். இப்போ வந்து சாம்பல், இது வந்து மக்கிய சாம்பலுங்க. இது எப்படியும் ஆயிடுச்சு, 1ஆம் மாதம் எடுத்துகிட்டு வந்தோம், அதுக்கு முன்னாடியே இது மக்குந்து தான். அதனால் இதையே நம்ம கொஞ்சம் போட்டுப்போம், நிறைய போடக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாபா அண்ணா கிட்ட வாங்கின உரங்க எல்லாமே கலந்துருக்கு. 25 கிலோ வந்து 1250 ரூபாய் தான், கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. இது அவ்வளோ ரிசல்ட் சூப்பராக இருக்குது. இதையே நம்ம போட்டுப்போம். இதுவும் நிறைய போடக்கூடாதுங்க, சூடு அதிகம். வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மாட்டு தொழு உரம் கூட சேர்த்துக்கலாம். இது அவ்வளோவா சூடு இல்லை. சரி, இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஈரப்பதம் பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுக்கணும். செடி வைக்கிறப்போ இருக்கக்கூடாது, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்துப்போம். அதில் ஒரு போடு போட்டுருங்க டப்பு டப்புன்னு.
அடுத்தது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 உயிர் உரங்கள் இருக்குது. அசோஸ்பைரலா, பாஸ்போர்ட் பாக்டீரியா, டைகோடர்மா விரிட்டி இருக்குது. இதை நம்ம போட்டுப்போம். இதில்
வேர் அதிகமாக இருக்குது, சல்லி வேர். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தது வர வேர் வந்து நிறைய நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். எனக்கு ரிசல்ட்டு சூப்பராக தான் இருந்திருக்கு. நம்ம பண்ணிடலாம். எவ்வளோ வேர் பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு வெட்டி வேர் மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கட் பண்ண பிறகு தான் இதில் எவ்வளோ மண்புழு உள்ளே இருக்குது பாருங்கள். இதனால தாங்க வேர் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. இதை நர்சரியில் வாங்கின்னு வந்த மல்லி அந்த இது அப்படியே இருக்குது பாருங்கள். செம்மண் எவ்வளோ உள்ளே போயிருக்கு பாருங்கள். இது நம்ம பார்க்கவே இல்லை. நம்ம பார்க்காத இதை வச்சுருந்தா நம்மளுக்கு செடி கண்டிப்பாக தழைச்சிருக்காதுங்க. செடி செத்து போய் தான் இருக்கும். இவ்வளோ இருக்குது, நானே கவனிக்கலை. சரி கொஞ்சமாக தானே இருக்குது மண்புழுன்னு சொல்லிட்டு நான் மேலாட இருந்ததை மட்டும் நான் எடுத்துட்டேன். இது எல்லாமே வேர் உள்ளே இருந்தது தான். நம்ம மண்ணில் இருந்தது கூட அவ்வளோ எடுக்கலை. ஆனால் வேர் உள்ளே இவ்வளோ இருந்தால் அந்த செடி எப்படி வளரும்? இன்னும் மண்ணில் நிறைய இருக்குது. இது எல்லாமே திரும்ப நம்மளுக்கு வேரில் தான் போயிட்டு நிற்கும். எடுத்தாச்சு. இதை நம்ம இதில் வச்சுடுவோம். கொட்டியிருக்கேன் இல்லையா, இதில் வச்சுடுவோம் நம்ம. இப்போ எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள் வேரோட. இதில் நம்ம மண்ணை கொட்டிப்போம். பாருங்கள் எவ்வளோ வேர் நம்ம கட் பண்ணியிருக்கோம். நல்லா இதை அப்படியே காய வச்சு கொளுத்தி நம்ம சாம்பலாக ஆக்கிக்கலாம்.
நீங்கள் போதும் மண் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற உள்ளே இறங்கிடும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை தூக்கி வச்சிடுவோங்க அதே இடத்துல. இதை அடுத்தது எப்படி வருதுன்னு இதை தலையிறப்போ நான் 2 நாள் பொறுத்து நான் உங்களுக்கு திரும்ப இந்த வீடியோ கொடுக்குறேன். ஓகே, வணக்கம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை வேறு எதனா உயிர் உரங்கள் சேர்த்து இந்த நம்ம வளர வைக்க முடியுமான்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் மக்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.